எம்பெருமான் சிவன் சோதனை செய்தால் என்னை ஆட்கொள்ள இருக்கிறான் என்று அர்த்தம். அதற்கு சில உதாரணங்களை நீங்கள் முன்னாடி சொல்லலாம். ஒரு 3 வயது குழந்தை சீர்காழியில் குளத்தில் குளிக்க போன என்னுடைய தந்தை காணவில்லை என்று அழும்பொழுது சிவபெருமான் பார்வதியோடு தோன்றி ஞான பாலை கொடுத்து திருஞான சம்பந்தரை ஆட்கொண்டார். அது சுந்தரரை அவருடைய திருமணத்தின் பொழுது ஓலையை காண்பித்து சுந்தரா நீ எனக்கு அடிமை என்று ஆட்கொண்டார். மாணிக்க வாசகரை பரியை நரியாக்கி நரியை மீண்டும் பரியாக்கி பல அற்புதங்களை செய்து காலை கொடுத்து ஆட்கொண்டார். வேறு சமயத்தில் இருந்த நம்முடைய திருநாவுக்கரச பெருமானை சூளை என்னும் தீராத வயிற்று வலியை கொடுத்து அவருடைய சூளை நோய் நீங்கி அவரையும் ஆட்கொண்டார் சூளையை கொடுத்து சிவபெருமான். அப்போ சோதனை ஒன்றை நமக்கு கொடுக்கிறார் என்றால் விரைவில் நம்மை ஆட்கொள்ள இருக்கிறார் என்று எல்லோரிடமும் சொல்லுங்கள். சிவபெருமான் நம்மை அழிக்க வல்லவன் அல்ல, நம்மை ஆட்கொள்ள வல்லவன் என்பதை புரிய வையுங்கள்.